காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், சைடில் பார்த்தா குப்பை மேடுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது நாற்பது ஆக போகுது. இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்திருக்கேன். திங்கட்கிழமை மண்டே வந்து வெங்காய சட்னி, வெங்காயம் தக்காளி பூண்டு நிறையா வச்சு தேங்காய் வச்சு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தனியாகவும் வறுத்து நம்ம இந்த சட்னி பண்ணியிருக்கோம். தோசை மாவு இருக்குது, தோசை ஊற்றிக்கலாம். இந்த சட்னி ரெசிபி நிறைய முறை போட்டிருக்கேன், அதனால் நான் போடலை. சட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பிடி, ஒரு தக்காளி, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு பல்லு பெரிய பல்லு பூண்டு, ஒரே ஒரு கொட்டை பாக்கு அளவு புளி, உப்பு, கருவேப்பிலை, தனியா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு எண்ணெயில் வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே போட்டு வதக்கிட்டு ஒரு பிடி தேங்காய் போட்டு உப்பு வச்சு அரைச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். தனியா சேர்த்து வறுத்துட்டு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் தான் வறுத்தேன். சட்னிங்கிறது எப்பயுமே நம்மளோட விருப்பம் தான். நம்மளுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சு நம்ம அரைச்சி விதவிதமாக சட்னி பண்ணி சாப்பிட்லாம். தோசை சுட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி சட்னி சேர்த்து விட்டலாம். தனியா சட்னி தனியாக போட்டுக்கிறதுனால தனியா சட்னி சொல்கிறேன், ஓகேவா? நான் வந்து கல் தோசை மாதிரி ஊற்றிக்கிட்டேன். சட்னி வச்சுக்கலாம்.
சட்னியும் வச்சாச்சு. வச்சுட்டு எடுத்துன்னு போய் சாப்பிட்லாம். ஒரு தோசை தான் எனக்காக நான் சுட்டுக்கிட்டேன். போதும் இதுவே. காலையில் அவ்வளோதான் சாப்பிட்றது. சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். என் வாய்க்கு நல்லா இல்லை, சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். மற்றவங்களாம் நல்லா தானே சாப்பிட்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டரை முன்னாடி சமைச்சு முடிச்சுட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு பொண்ணு சொல்லும், ஆத்தா என்ன சமைச்சு வச்சுக்கா பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அதே மாதிரி ஆத்தா நானே தான் என்ன சமைச்சு வச்சுருக்கேன் இந்த ஆத்தான்றதை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா சாதம், அடுத்து வந்து வீட்டில் வந்து எடுத்து கீரை எல்லாம் புளிச்ச கீரை, பருப்பு கீரை, அப்புறமா வந்து குப்பைக்கீரை, காணாங்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாத்தையும் சேர்த்து புளி தக்காளி போட்டு கடைஞ்சி வச்சுட்டேன். அது வந்து எனக்கு. அடுத்து இங்கே பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டேன். அடுத்து வந்து சைட் டிஷ் வந்து வெறும் இதை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால வாழைக்கருவாடு கொஞ்சமாக வெங்காயம் போட்டு தொக்கு பண்ணிட்டேன். ரசம் இருக்குது. அடுத்து இப்போ எல்லாம் முடிஞ்சோடனே என் பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு எதுவும் இல்லை, அதுக்காக ஒரு ஐடியா பண்ணேன். கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி எல்லாம் இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி போட்டு கொஞ்சோண்டு கிரேவி ஆட்டம் பண்ணி அதில் ஒரு முட்டையை உடச்சி இந்த மாதிரி ஊற்றி முட்டை கிரேவி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வீட்டில் வர வச்சுன்னா தயிர் பாருங்கள் எப்படி இருக்குது. இவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இன்னும் சப்பாத்தி போடணும், போட்டுட்டு நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். இங்கே வந்து சப்பாத்தி மூணு வச்சாச்சு. இங்கே வந்துட்டு நம்ம பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் வச்சிடலாம். இங்கே வந்து சப்பாத்திக்கு முட்டை கிரேவி. நான் இன்றைக்கி ஒரு டபுள் டிக்கா வேலை பார்த்து முட்டை கிரேவி செஞ்சுருக்கேன். நான் அதுக்கு தான் வீடியோவில் காமிக்கிறேன். இன்னொரு நாளைக்கு அந்த டபுள் டிக்கா வேலை எப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி யாராவது என்ன சைட் டிஷ் செய்யலாம் என்ன சைட் டிஷ் செய்யலாம் ரொம்ப மண்டையை உடச்சிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்காக நல்லா இருக்காதுன்னு நினச்சிக்காதீங்க, நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ சப்பாத்தி, முட்டை கிரேவி, பீட்ரூட் பொரியல், டின்னர் பாக்ஸ் கட்டியாச்சு, முடிச்சு. பார்த்தீங்களா, மணி வந்து ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு மதியானம். என்ன பண்ணிட்டு இருந்தேன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ரேக்கு ஃபுல்லாகவே இந்த வெள்ளம் வந்து ஃபுல்லாகவே ஜாம் ஆகிடுச்சு, தண்ணி ஊறி ஊறி. அதை இதை வந்து தட்டி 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 கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எடுத்து எடுத்து மூவ் பண்ணேன். உள்ளே ஏன்னா என்ன சாமான் வச்சுருக்கேன்னு தெரியல. காலி கீழி பண்ணும்போது எதனா மாட்டிக்க போகுதுன்னு எல்லாத்தையும் ஒன்றை மட்டும் எடுத்தேன். உள்ளே ரெண்டு மூணு சாமான் வந்து எடுத்தேன். அதுக்கடுத்து இந்த ரேக் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ரேக்கெல்லாம் எடுத்து துடைச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஓரளவுக்கு. இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணணும். அடுத்து இப்போ வந்து சாப்பாடு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி கீழே சைடில் பார்த்தா குப்பை மேடுமான்வாங்க, அந்த மாதிரி குப்பை மேடாக கிடக்கு. இனிமேல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. சாப்பிட்டுட்டு சாயங்காலம் தான் பண்ண போகிறேன். அதுக்காக இப்போ சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னவோ பசியும் தெரியல, ஏதாவது வேலை செஞ்சேன்னா எனக்கு பசி கிசி ஒன்றும் தெரியாது. ஆனால் முடிய தான் முடியலை நம்மளால். கொஞ்சம் கே இது பீட்ரூட்டு பொரியல் அதையெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுடுவோம். அடுத்து வந்து இங்கே வந்து வாழைக்கருவாடு தொக்கு செஞ்சதே தான். இப்போ அதையாவது வச்சு சாப்பாட்டை உள்ளே தள்ளணும்னு பார்க்குறேன். வர வர சாப்பாடே பிடிக்கல. அந்த மீன் குழம்பு ஒன்று தான் ஆசை, அதுவுமே கூட சில நாளைக்கு பிடிக்குது, சில நாளைக்கு பிடிக்கல. பார்த்தீங்களா, இந்த கலவங்கீரை புளியை போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். புளினா சும்மா கொட்டைப்பாக்கு அளவு தான், தக்காளியெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுவோம். அடுத்து தயிர் இருக்குது, ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கீரை பருப்பு போட்டு கடையலாம் கடையலாம் கடையலாம்னு யோசிச்சு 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 கடைசியில் வெறுமனே கடைஞ்சிட்டேன். ஏன்னா நான் ஒரு ஆள் சாப்பிட முடியாது, எப்படியாவது உள்ள தள்ளிடணும். இப்படி யாராவது செய்வாங்களா யோசிச்சு பாருங்க.